Tryambakam யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார்கபந்தனாத் மிருத்யுர்முக்ஷீயமாமிர்தாத். வணக்கம் நேயர்களே. இன்று இந்த உலகில் என்ன இருக்கிறதோ இல்லையோ, எல்லா இடத்திலும் விதவிதமான நோய்கள் இருக்கிறது. குறிப்பாக இன்று மக்களை அச்சுறுத்துகின்ற வகையில் நீரிழிவு நோய், புற்றுநோய் போன்றவைகள் இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அந்தந்த காலத்திற்கு ஏற்றபடி புது புது நோய்களும் வந்து இந்த மனித குலத்தை ஆட்டுவிக்கின்றன. அப்படி ஆட்டுவிக்கின்ற நிலையில் மனிதர்கள் தஞ்சம் புக ஒரே வழி மருத்துவமனையாக இருந்தாலும் அந்த மருத்துவமனைகளும் கைவிடக்கூடிய சூழலில் நம்மை காப்பது அந்த பரம்பொருள் ஒன்றேதான். அந்த பரம்பொருளை பாடி பரவி தங்கள் நோய்களை தீர்த்து உள்ள நோய், மனநோய் மற்றும் பிறவி நோய்களை கூட தீர்த்து கொண்டு அவனுடைய பதம் அடைந்தவர்கள் பல கோடி பேர். அந்த வகையில் இந்த முறை நமக்காக விழுப்புரம் கிராமிய பாடகி ரா. கஸ்தூரி அவர்கள் அருமையான வைத்தியநாத பதிகத்தை அருளியுள்ளார்கள். இந்த பதிகத்தை நீங்கள் நாள்தோறும் கேட்டு மகிழலாம். அப்படி கேட்பவர்களுக்கு நோய்கள் அண்டாது. நோய்கள் அண்டியவர்களும் அதிலிருந்து எளிதில் அவருடைய அருளாலே விடுபடுவார்கள். நீங்கள் மருத்துவம் ஒரு பக்கம் செய்து கொண்டே இந்த வைத்தியநாதரையும் நம்பி அவருடைய பதிகத்தையும் பக்தி பெருக்குடன் பாடி பரவி வணங்கி வழிபட்டு வந்தால் உங்களுடைய நோய்கள் எளிதில் குணமாவதுடன் அவனுடைய அருளால் இக பர லோகத்தில் நல்ல நிலையை எய்தலாம் என்று எல்லாம் அல்ல அந்த பரம்பொருளின் திருப்பாதம் இறைஞ்சி தற்போது அந்த பாடலை கேட்பதற்கு உங்களைப் போலவே நானும் ஆர்வத்துடன் உள்ளேன். வாருங்கள் நேயர்களே, நாம் அந்த பாடலை கேட்டு இன்புறலாம்.
வைத்தியநாதர் பதிகம். உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்தவேல் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே, பாதி கொண்ட தையலோடு வாழ் வைத்தியநாதனே. ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாயறிந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பால நஞ்சு தேடவே பன்றி வேட்டையாடவே படைத்த பாசு வைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. வாத பித்த சிலோட்டுமம் வகைக்கு நூறு நோய்குளம், மனிதராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம். வேதனை வளர்ந்ததின்றி வென்றதோ மருத்துவம், மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே. மங்கை பாக நீ இருக்க எங்கு செல்வோம் சேய்களே, மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனே. எண்ணிலாத நோயின் கூட்டமிடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய், திசுக்குள் தோல் நரம்பு எலும்பு குருதியில் சொரிந்த நோய். எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமலாக்குவாய், இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே. நாம ரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே, நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாம வேத கீதனே சடாயு போற்றும் பாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே.
என்ன நேயர்களே, பாடலை கேட்டீர்களா?
தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே.
பிடித்திருந்ததா உங்களுக்கு? நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க ராயமணி திருநாடு.